Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் ஒரு அற்புதம் நடக்கும் என் செல்லமே, நிச்சயமாக நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனது வாழ்க்கையை விட்டு உன்னை விட்டு யார் விலகிச் செல்லட்டும், கவலைப்படாதே. நான் இருக்கிறேனே உனக்கு. உன்னை நான் சரி செய்து கொண்டுதானே வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ ஒரு விஷயத்தை மட்டும் மாற்ற முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் உன்னை எந்த விதத்தில் திட்டினாலும் பதில் கூறாதே. பதில் கூறும் பட்சத்தில் நீ இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களிடம் இருந்து விலகிவிடு. நிச்சயமாக அதன் உண்மை தெரியும் போது, ஐயோ அவனுக்கு நாம் தவறு செய்து விட்டோமே, இப்படிப்பட்ட ஒரு உறவை காயப்படுத்தி விட்டோமே, அன்பான உறவு கைவிட்டு போய்விட்டது என்று புலம்பும் போதுதான் அதற்குண்டான வழி அவர்களுக்கு தெரியும். உடனே என்னிடம் கேட்கலாம், ஏன் தவறு செய்யாமல் நாம் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே நீ யோசிக்கிறாய்? நான் ஒன்று சொல்லட்டுமா? நாமும் அவர்களுக்கு சரிக்கு சரியாக வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது உன்னுடைய நிம்மதிதானே. நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தாலும் நீ விலகிச் சென்று விடு என்றுதான் கூறுகிறேன். நீ எந்த ஒரு வேலை செய்தாலும் தனியாகச் செய். யாரிடமும் கூட்டு சேர்ந்து நீ எந்த ஒரு வேலையும் செய்யாதே. அதற்குண்டான பலனை நீ பெறவே முடியாது. புரிகிறதா? உன் நிம்மதியான வாழ்வில்தான் உனக்கு நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நீ நேசிப்பது தவறில்லை. மற்றவர்களை நீ நேசிப்பது தவறில்லை. அவர்கள்தான் உலகம் என்று நினைத்து இருந்துவிட வேண்டாம். அவர்களுடைய அன்பிற்கு சார்ந்தே இருக்காதே. அந்த அன்பு சில சூழ்நிலைகளால் நம்மை விட்டு போகலாம். அப்போது நீ ஏமான்று போவாய். உன் சாயப்பா இந்த அறிவுரையை கூறுகிறேனே, நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். அன்பு கொள்வது தவறில்லை. ஆனால் அந்த அளவு, அந்த அன்பு அளவு கடந்த அன்பால் நீ மாட்டிக்கொண்டால், அதிகமான அன்பால் நீ மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து வெளியே வர பல போராட்டங்களை சந்திக்க நேரிடும். புரிகிறதா? ஏனென்றால் போராட்டங்களை எதிர்கொள்வது எவ்வளவு பெரிய கஷ்டம். இந்த உலகில் பிறந்தாய் வாழ்ந்தாய் என இருக்காமல் என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காண்பி, வாழ்ந்து காட்டு. அதுதான் நீ வாழும் வாழ்க்கையின் உண்மையான வாழ்வு. வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை.
போராமலே வெறுமனே இருப்பதுதான் அவமானம். அதே போலத்தான் உனது வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களுக்கும் வேதனைப்படுவதற்கும் உன்னுடைய அவசரமான முடிவுதான் காரணம். கொஞ்சம் நிதானமாக யோசனை செய்து பார். நிதானமாக யோசி, பொறுமையாய் இருந்து முடிவு செய். ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு, சென்று விடு. அவர்களுக்கு எந்த ஒரு பதிலையும் தராதே. அப்படி நீ அந்த இடத்தில் பதில் தந்தால் உன் மனம் ஏற்கனவே வலியால் இருக்கும். அந்த ரணத்தில் உன் மனதை இறுக்கி வார்த்தைகளால் அதை வெளிப்படுத்தும். பின் அதுவே என்னமாக மாறும்? கோபமாக மாறும். அது உன் தவறில்லைதான், ஆனால் அது கோபமாய் வெளிப்படச் செய்யும். கோபம் தவறு அல்ல, அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவது தான் தவறு என்று இந்த சாயப்பா உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்கிறேன். மேலும் உன்னை அவர்கள் கோபத்துக்கு உரியவர் என்று அழகாக சித்தரித்து உன்னை விட்டு போய்விடுவார்கள். அவன் கிடக்கான், அவன் ஒரு கோபக்காரன். பிறகு உனக்கு கெட்ட பெயர்தான் ஏற்படும். அதனால்தான் இந்த சாயப்பா சொல்கிறேன், கோபம் வரும் நேரத்தில் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், சாயி சாயி என்று என் நாமத்தை இடைவிடாது உச்சரித்து கொண்டே இரு. அது உன் மனதை சரி செய்துவிடும். உன் மனது தெளிவாகும். புரிகிறதா? உனக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது என் செல்லமே. அவர்கள் உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள்தான், அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன் மனதை ரணமாக்கி விட்டார்களே, அந்த வலி என்ன என்று உனக்குத்தான் தெரியும். புரிகிறதா? அந்த ரணமான காயத்துக்குத்தான் இந்த சாயப்பா உனக்கு மருந்து தருகிறேன். எனக்கு என் பிள்ளைகள் மற்றவர்கள் போல பழிக்கு பழி என்று இருக்கவே கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசை. என்னுடைய குறிக்கோள் கூட அதுதான். யாரையும் பழிக்கு பழி வாங்க வேண்டும். அவர்கள் நமக்கு தீங்கு செய்தால் அவருக்கும் நாம் உடனே தீங்கு செய்துவிட வேண்டும். அவர் என்னை ஒரு அடி அடித்தால் நான் அவரை 4 அடி அடிக்க வேண்டும் என்ற எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறி. என்னுடைய பக்தனுக்கு, என்னுடைய சாய், என்னுடைய குழந்தைக்கு நான் அந்த மாதிரி எந்த ஒரு தருணத்திலும் சொல்லி காட்டவில்லை. என்னுடைய செல்லப்பிள்ளை அந்த தவறுக்கு போக மாட்டாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் என்னிடத்தில் நீ அன்பு வைத்திருக்கும் என் செல்லப்பிள்ளை யாரையும் பழிக்கு பழியோ, யார் மனதை நோகும்படி செய்யவோ அந்த மாதிரியான இடத்திற்கு கூட செல்ல மாட்டார்கள். உனக்காக உன்னை எவ்வளவு காலமாக நான் பாதுகாத்து அன்பால் அரவணைப்பேன். ஆனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். உன்னில் நிச்சயமாக நல்லதொரு எதிர்காலம் உனக்கு இருக்கிறது.
கவலைப்படாதே, உன் நிலை நிச்சயமாக உயரும். இனி நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் நல்லதாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை தூங்கி பல நாட்களாக ஆகிறது. நாளை நல்லதொரு வியாழனில் நல்லதொரு அற்புதங்கள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. வெற்றிகள் குவியும் நேரம். ஆம் செல்லமே, நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாகத்தான் இருக்கப் போகிறது. இந்த சாய்பாபாவின் கருணை பார்வை இனி உன்னிடமே இருக்கும். முக மலர்ச்சியோடு இரு, புன்னகையோடு இரு, சாந்தமாக இரு. ஆம் செல்லமே, நல்லதே தான் நடக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் யாருடன் பேசும் பொழுது அமைதியாக பேசு, புன்னகையுடன் பேசு, சிரித்து பேசு. மற்றவர்களை சிரித்து வைத்து பார்த்தாலே அது உன் மனதிற்கு சந்தோஷம்தானே. அந்த இடத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். நல்ல சிந்தனைகள் தான் அந்த இடத்தில் வரும், நேர்மறை எண்ணங்கள் தான் வரும், எதிர்மறை எண்ணங்கள் அறவே ஓடிவிடும். இனி உனக்கு நிச்சயமாக துன்பங்கள் என்பது கிடையவே கிடையாது. ஏனென்றால் நாளை வியாழக்கிழமை, நல்லதொரு நாள். என்னை மனதார நினைத்து காலையில் எழுந்தவுடன் உனக்கு என்ன தேவையோ அதை எனக்கு பூர்த்தி செய்யுங்கள் என்று சாயப்பாவிடம் என்னிடம் கேள். உனக்கு நிச்சயமாக நிவர்த்தி செய்து தருகிறேன். இப்பொழுது இதுவரை நான் சொன்னதை கேட்டு விட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.